ரஹ்மான் ரஹீம். ஆலமெல்லாம் படைத்து ஆள்கின்ற அல்லாஹுக்கு சுபானவு தாலாவின் பேருதவியால் ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபானவு தாலா ஒவ்வொரு மனிதர்களையும் படைத்தது நோக்கம் அவனுக்கு அடிபணிந்து தொழுது வணங்கி இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாகவே வாழ்ந்து நன்றி உள்ளவர்களாகவே அவர்களிடத்தில் திரும்பிச் செல்ல கடமைப்பட்டுள்ளோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியை பின்பற்றக்கூடியவர்களாகவும் திருமறையான் திருக்குர்ஆன் ஷரீஃபை முழுவதுமாக ஓதி பயனடையக்கூடிய பாக்கியத்திலும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் நசீபாக்க எல்லா வல்ல அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றாய். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தடவையிலையும் 5 வக்து தொழுகைக்காக நம்ம ஒழு செய்கிறோம் இல்லையா? அப்படி ஒழு செஞ்சுட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் அந்த ஒழுவோடையே நம்ம முசல்லாவை எடுத்து விரிக்க முன்னாடி நம்ம மக்னாசால் தலையில் போட ஆரம்பிப்போம். அல்லது ஆண்கள் பள்ளியில் தொழுகை ரெடி ஆவாங்க. அதுக்கு முன்னாடி ஒழு செஞ்ச அந்த தருணத்தில் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்னா 5 கலிமாவையும் உங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் வேகமாக சொல்லிக்கங்க. ஏன்னா ஒழு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து ரசூலுன்னு சொல்கிறதுக்கே அவ்வளோ நன்மை இருக்குது. அதே நம்ம அந்த 5 கலிமாவையும் சொல்லிவிட்டு நீங்கள் தொழுகையில் ஆஜராகி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் மனசு ரொம்ப நிறைவடையும். அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ரிலாக்ஸாக இருப்பீங்க. எந்த குழப்பமும் உங்கள்கிட்ட நெருங்காது. உங்களுடைய நம்பிக்கை இறை நம்பிக்கைன்னு அதிகப்படுத்தும். அமல்களை அன்னைக்கு ஃபுல்லாக நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். மனசில் எந்த குழப்பங்களும் இருக்காது, தெளிவாக இருப்பீங்க. வேலைகளும் எப்படி செய்வீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். ஒழு செஞ்சதுக்கப்புறம் அந்த 5 கலிமாவை நீங்கள் முசல்லாவில் தொழுகை விரிப்பில் அமர முன்னாடியே நீங்கள் நடந்து வருவீங்கள்ல, ஒழு செஞ்சுட்டு வருவீங்கள்ல, அந்த கொஞ்சம் நேரத்துலையே நீங்கள் அந்த 5 கலிமாவையும் கடகடன்னு சொல்லிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். ரெண்டாவது, ஒரு ஒரு வக்து தலைப்புலையுமே நம்ம தனா சொல்லுவோம் இல்லையா? சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக்கன்னு சொல்லுவோம்ல. இன்னி வஜிகத்துக்கு அப்புறம் நம்ம தனா சொல்லுவோம்ல. அது அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி வ புக்ரத்தன் வசீலா லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து அப்படிங்கிறத ஒரு தடவை சொல்லிவிட்டு அப்புறம் சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக்க வத்த பாரகஸ்முக்கு வத்தாலஜத்துக்க வலா இலாஹ இருக்க சொல்லிக்கங்க. இந்த மாதிரி அல்லாஹ் அக்பர் கபீரா சொல்கிறதுனால வானத்துலேருந்து உங்களுக்கு ரஹ்மத் இறங்குது.
வானம் திறக்கப்படுது. அதுலேருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான பார்வையில் உங்கள் மீது படுது. உங்களுடைய வந்து ஹலாலான ஹாஜத்து அத்தனையுமே இந்த துனியாவில் நிறைவேறுது. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் உங்களுக்கு பூர்த்தி ஆயிடுது இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நினைக்க முடியாத காரியங்கள்லாம் சட்டுன்னு வந்து நிறைவேறதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்பீங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள்லாம் என் லைஃப்பில் நடந்திருக்கு. நான் வந்து இதை கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றேன். எவ்வளோ சந்தோஷமான விஷயத்தை அல்லாஹ் எனக்கு நல்கியிருக்கான். எதிர்பாராத விஷயத்துலலாம் எனக்கு சில அற்புதங்கள் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கான். ரெண்டாவது நம்ம நினைக்க முடியாத ஒரு அதிசயங்கள்லாம் அல்லாஹ் வந்து எனக்கு நிறைவேற்றி தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு சந்தோஷத்தில் தான் மக்கள் வந்து நீங்களும் அதை பயனடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு ரக்காயத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் தொழுவ போகிறீங்க. முதல் தக்பீரில் வந்து அந்த தனாவுக்கு அப்புறம் அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா ஃபஸ்புஹானல்லாஹி புக்ரத்தன் வசீலா லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து சொல்லிட்டு சுப்ஹானக்கல்லாஹும்ம சொல்லிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து சொல்ல தேவையில்லை, அடுத்தடுத்து எப்பவும் போல் நீங்கள் சொல்லலாம். அதே போல் ஃபர்லு தொழுகையில் நீங்கள் அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சியை ஒரு தடவை சொல்லிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து ஆயத்துல் குர்சியை ஒரு தடவை சொல்லிவிட்டு அப்புறம் துணை சூறா சொல்லிக்கோங்க. குலுவல்லாஹு அஹத 3 தடவை சொல்லிக்கோங்க. இதோடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அக்பர், இந்த உலகம் முழுவதுமே எப்படி நம்ம வந்து நம்மளுக்கு வந்து 300 வயசு 400 வயசுக்கு மேலே இருந்து நம்ம நன்மைகளை செஞ்சுருப்போமா, அது எல்லாமே நம்மளுடைய இந்த குறுகிய வயசுலேயே நம்மளுக்கு எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடச்சிருது. நபிமார்கள், வலிமார்கள், அன்பியாக்கள், சூதாக்கள் விடிய விடிய இரவு முழுவதும் கண்ணு விழித்து செஞ்ச அமல்கள் வந்து இந்த ஒரு நான் சொன்ன இப்போ அமல்கள் மூலியமாக உங்களுக்கு அத்தனையுமே நிறைவேறுது. அவங்க வந்து எப்படி அந்த சூபி ஆகணும், தவ ஞானி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை வந்து எத்தனை வருடங்கள் அவங்க வழுத்தி வணங்கியிருப்பாங்க நீங்கள் பாருங்கள். ஒரு அவுலியாக்கள் ஆகணும், சூபியாக்கள் ஆகணும், ஞானி ஆகணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. வந்து நபி வழியை பின்பற்றிருப்பாங்க. அதில் கொஞ்சமாவது நம்ம வரணும் அப்படிங்கிறது தக்குவால இருந்திருப்பாங்க. அதே போல் நம்ம வந்து இப்போ அந்த அளவுக்குலாம் நம்மளால் போக முடியாது, தவ வலிமையில் இருக்கவும் முடியாது, அந்த ஞானத்தை அடையவும் முடியாது. அதனால் நம்ம சராசரி மக்கள் இல்லையா? அதனால் அந்த ஒரு அமலையும் அந்த பாக்கியத்தை நம்ம அடையிறதுக்கு என்ன செய்யணுமா இன்ஷா அல்லாஹ், இந்த அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சியை ஒரு தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டு அப்புறம் துணை சூறா ஒரு சொல்லுவீங்கல்ல, அதை சொல்லிவிட்டு வந்து குல்ஹு அல்லாஹு அஹத 3 தடவை சொல்லிக்கோங்க. ஒரு குர்ஆனை முழுவதும் மனனம் செஞ்சு அதை வந்து நம்ம இறைவன் முன்னாடி நம்ம ஓதி முடித்ததுக்கு சமமாகும். 3 தடவை குல்ஹு அல்லாஹு சொன்னீங்கனாலே ஒரு குர்ஆன் ஓதி முடித்ததுக்கு சமம் அப்படிங்கிறது நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து நம்மளுக்காக சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தகுதி பெற்றது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து ஃபர்லுல இதை கடைபிடிச்சா போதும். ஃபர்லுல மாத்திரம் எல்லா ஃபர்லு தொழுகையிலையுமே அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சி ஒரு தடவையும், துணை சூறாவை உங்களுக்கு தெரிஞ்ச சூறாவை சொல்லிவிட்டு குல்ஹு அல்லாஹு அஹத 3 தடவை சொல்லிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. எல்லா சந்தோஷத்தையும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் அள்ளி தருவான். உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனை தூராகி உங்களுடைய ஹலாலான ஹாஜத்து அத்தனையுமே அதில் பூர்த்தி ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். சக்ஸஸ் அடைவீங்க. முசீபத்து பலா எல்லாமே தூராயிரும். ஜின் சைத்தான் சேட்டைகள் அகற்றப்படுது, நம்மளை விட்டு வெகு தூரமாயிரும். மனக்குழப்பங்கள் நீங்கிரும். உங்களுக்கு என்னென்ன துனியாவில் ஆசைப்பட்டீங்களோ அத்தனையுமே அல்லாஹ் மறைமுகமாக நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அதை தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் மூன்றாவதாக நம்ம வந்து எப்பயுமே என்ன செய்வோம், இப்போ நான் சொன்னது ஃபஸ்ட்டு சொன்னது அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சி சொல்ல சொன்னேன்னா, அதுக்கப்புறம் துணை சூறா சொல்லிவிட்டு குழுவலாது சொல்ல சொல்லிட்டேன். இந்த தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நிலையிலே லா இலாஹ இல்லல்லாவை நீங்கள் ஓதிக்கங்க. லா இலாஹ இல்லல்லா உங்களால் முடிஞ்சது 100 விடுத்தம் ஓதிக்கங்க. உங்களால் முடியலைன்னா கூட ஒரு 34 விடுத்தமாவது ஓதிக்கங்க. ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது 1000 தடவையாவது லா இலாஹ இல்லல்லா ஓதிக்கங்க. நம்ம துனியாவில் அளவுக்கு அதிகமாக நன்மைகளை நம்ம எதுவுமே சேர்த்து வைக்கல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப வந்து நம்ம அமல்களில் பின்தங்கிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதில் எவ்வளவு தொழுகைகள் நம்மளுக்கு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எவ்வளோ தொழுகை நமக்கு வந்து ஏற்றுக்கலை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியலை. அமல்கள் எவ்வளவோ நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். லைஃப்பில் வந்து வீண் விரயங்களாக இருக்கும், நஷ்டமான விஷயத்தில் இருந்திருப்போம், அல்லது நம்ம பாவியாக இருந்திருப்போம், அல்லது நல்லதாகவும் இருந்திருப்போம், கெட்டதாகவும் இருந்திருப்போம். அது நமக்கு தெரியாது. வல்லாஹு அகலும், அல்லாஹ் அறிஞ்சவனாக இருக்கிறான். அது எல்லாம் வந்து அது வந்து அந்த பாவங்கள் கழியிறதுக்கும் நன்மை தட்டு கணக்கிறதுக்கும் தான் இந்த நம்மளுக்கு வந்து இந்த லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா பயன்படுது. எல்லா விதமான ஒரு பாக்கியமும் இதில் கிடச்சிருது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த ஒரு திருநாமத்தை எழுதி மிஹ்ரான் திராசு தட்டில் வச்சாலே அதிக கனமுடையதாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் பற்றி பிடிச்சுக்கங்கன்னு உம்மத்துகளுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு சஹாபி திருப்பி திருப்பி 3 தடவை கேட்டப்போ 3 தடவையும் இதே தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வானம் பூமி எல்லாத்த உஹது மலையை விட எல்லாத்தையும் விட சிறந்தது அளவுக்கு அதிகமான நன்மையை குமிக்கக்கூடியது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு நபியே வாக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ இது வந்து வீணாகுமா? அதனால தான் சொல்கிறேன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லா தொழுகையிலுமே கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு 1000 தடவையாவது சொல்லணும். அப்படி இல்லைன்னா 500 தடவை. அதுவும் இல்லைன்னா நம்மளால் முடிஞ்சது 100, 100 முடியலைன்னா 50 தடவையாவது சொல்லிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம லைஃப் லாங் கடைப்பிடிங்க இன்ஷா அல்லாஹ். வயசானாலும் நம்ம வந்து மரணிக்கிற வரையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து 3 விஷயத்துக்கு கை கொடுக்குது. இந்த துனியாவுடைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கையிலே நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் அடைஞ்சிரும். நஷ்டத்தில் நம்ம இருக்க மாட்டோம். நம்ம ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே இதில் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு வச்சுருவான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்கூடாக பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய உயிர் இறைவனை போய் சேர்றப்பையும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கை கொடுக்கும். நமக்கு அது ஞாபகத்தில் வரும். அதை நமக்கு டக்குன்னு சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நபியோட கூட்டத்தோட கூட்டமாக நம்மளையும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எழுப்புவான் இன்ஷா அல்லாஹ். ரப்புவையும் போய் நேராக பார்த்து அவனுக்கு அந்த இடத்துல சஜிதா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த தகுதி பெற்ற அவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய சிறந்த அடியானாக இருப்பதற்கும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறந்த உம்மத்தாக இருப்பதற்கும், மூமீன்களுக்கெல்லாம் நல்லா மூமீன்களாக நம்ம இருக்கணும். அந்த தகுதி நம்மளுக்கு வேணும். அதனால தான் இப்போவே நம்மளை தயார் பண்ணிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இவ்வளோ நாள் தொழுதுகிட்டு இருந்தது எந்த குறையும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அது நிறைவு தான். அதோட இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா சக்ஸஸையும் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி நல்ல விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு நியமிப்பான் இன்ஷா அல்லாஹ். இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிங்க. இப்போ 3 விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். அல்லாஹு அல்லாஹ் அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி கசீரா, வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா, லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரக்காயத்தில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சுப்ஹானக்கல்லாமா சொல்லிக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சியை சொல்லிவிட்டு ஒரு துணை சூறா சொல்லிவிட்டு குலு அல்லாஹு அஹத 3 கொடுத்தா சொல்கிறது 2. மூணாவது வந்து தொழுகை முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் 3 அதை சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒழு செஞ்சுட்டு வந்த உடனேயே அந்த ஈரத்தோட அவ்வல் களிமாவிலேருந்து 5 களிமா வரையும் சொல்லி முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அதுலேருந்து நீங்கள் தொழுக ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது எவ்வளோ விஷயம் அல்லாஹ் அக்பர் இதில் மறைஞ்சிருக்கு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்கிறதுக்கே அவ்வளோ நன்மை இருக்குன்னு சொன்னான். அப்போ அவ்வல் களிமா ஆரம்பித்து 5ஆம் களிமா வரையும் நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நன்மை இருக்கும் பாருங்கள். அதை எதையுமே நம்ம தெரிஞ்சு வீண் விட்டுறக்கூடாது. இந்த துனியாவில் எல்லா சந்தோஷத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம மக்கள் அடையணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் இன்ஷா அல்லாஹ் இது எல்லாரும் கடைப்பிடிப்பீங்க.
அப்படிங்கிற ஒரு நற்செய்தியோட என்னுடைய சகோதரன் சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், தாய் பிள்ளைகள், உலக மக்கங்கள், சொந்த பந்தங்கள், பின்வரும் சந்ததிகள் வரையும் இன்ஷா அல்லாஹ் இதை கடைபிடிப்பீங்க அப்படிங்கிற நற்செய்தியோடு இந்த பயானை முடிக்கின்றேன். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள் இன்னொரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக. அல்ஹம்துலில்லாஹ்.